Aaha Kalyanam சீரியலில் இன்னிய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இன்னிய எபிசோடை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா கோடீஸ்வரி வந்து ஐஸ்வர்யாவை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க இல்லையா? ஸோ ஐஸ்வர்யா வந்த உடனே எல்லாத்தையுமே அவங்க அம்மா கிட்ட சொல்லி கதறி அழுகுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோடீஸ்வரிக்கும் பயங்கரமாக கோபம் வருது. கோபம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரையுமே திட்டுறாங்க. ஸோ நீங்கள் மட்டும் தப்பே பண்ணலையா, ஸோ என் மகளை நீங்கள் தானே மனசு மாற்றுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா தேவியும் கௌதமியும் விட்டு லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிடுறாங்க கோடீஸ்வரி. ஸோ இருந்தாலும் நம்ம தாத்தாவும் பாட்டியும் சமாதானப்படுத்திடுறாங்க. ஸோ இப்போ ஐஸ்வர்யா வந்து பார்த்திங்கன்னா கன்சீவாக இருக்கிறதுனால நானும் கொஞ்ச நாள் ஐஸ்வர்யா கூடயே இருக்கிறேன் அப்படின்னு கோடீஸ்வரியும் அங்கேயே தங்கிடுறாங்க. ஸோ இப்போ ஐஸ்வர்யா ரூமில் தனியாக இருக்கும் பொழுது கோடீஸ்வரி போய் மீட் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் டீட்டெயிலாக எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறாங்க. அங்கே வர்ற maha வும் வந்து பார்த்திங்கன்னா சும்மா இல்லை, எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ நானும் பிரச்சனையில் தான் இருக்கேன், என்னோடய வாழ்க்கையும் கேள்விக்குறியில் தான் இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ நம்ம கோடீஸ்வரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெகா திட்டம் போடுறாங்க. ஸோ நான் இங்கேருந்து போகிறதுக்குள்ளே இந்த பிரச்சனையெல்லாம் தீர்த்து வச்சுட்டு தான் போவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சபதம் எடுக்கிறாங்க. நேராக நம்ம suriya வை பார்க்கறதுக்காக தான் கோடீஸ்வரி போகிறாங்க. ஸோ போனவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம suriya கிட்ட இதை பற்றி பேசுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே சூப்பராக ட்ராமா பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ எப்பயும் போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம suriya வை பற்றி புகழ்ந்து தான் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ புகழ்ந்து பேசுனா வந்து பார்த்திங்கன்னா suriya வை மாற்றிடலாம் அப்படின்னு தான் திட்டம். அதுக்கேற்ற மாதிரி தான் suriya வும் நடந்துக்கிறாரு. ஸோ இன்னும் என்னெல்லாம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.